பொதுவாகவே வந்து நமக்கு குழந்தைங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் எம்எல் ஒரு நாளைக்கு பால் கொடுத்தால் போதுமானது. ஹண்ட்ரட் எம்எல்க்கு மேலே போகும் பொழுது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி நார்ச்சத்துல உணவுப் பொருட்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது கீரைகள், காய்கறிகள். காய்கறிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பச்சை நிறத்தில் என்னென்ன காய்கள்லாம் இருக்கோ அதில் நார்ச்சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து நிறைய கீரை காய்கறிகள் கொடுத்தாலே மோஷன் ஃப்ரீயாக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பழங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதில் மெயினாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொய்யா பழம். ஸோ கொய்யா எடுத்துக்கிட்டாலே நமக்கு மோஷன் வந்து ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும். ஸோ டெய்லி வந்து இந்த மாதிரி முறைகள் ஃபாலோ பண்ணணும். தண்ணி வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு உணவு கட்டுப்பாட்டிலேயே இந்த ப்ராப்ளம் வந்து க்யூர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உலர்ந்த திராட்சை வந்து கிடைக்கும். ஸோ உலர்ந்த திராட்சை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. நைட்டில் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வெறும் வயிற்றுல அந்த திராட்சையை நல்லா கையிலேயே பிசைஞ்சு அந்த திராட்சையும் கொடுத்துட்டு அந்த தண்ணியும் வந்து கொடுத்துடணும். ஸோ கொடுக்கும்போது மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த முறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். தண்ணி வந்து பேலன்ஸ் பண்ணி குழந்தைக்கு வந்து ஒரு டூ லிட்டர்ஸ் தண்ணி குடித்தால் போதுமானது. ஸோ ஏஜுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து நம்ம குடிக்கணும். ஸோ இப்போ குழந்தைக்கு வந்து த்ரீ இயர்ஸ்ன்றதுனால டூ லிட்டர்ஸ் தண்ணி குடித்தால் போதுமானது. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடல் சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு குடல் பகுதியில் வறட்சி தன்மை ஏற்படும். அப்போ மலம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். ஸோ இந்த முறைகள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ குடலில் இருக்கக்கூடிய மலம் கம்ப்ளீட்டாக வெளியில் வர்றதுக்கு நமக்கு டெய்லி நைட்டு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாட்கள் வந்து விளக்கெண்ணெய் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு எம்எல் வந்து விளக்கெண்ணெய் கொடுங்க. குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், மோஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியேறிடும். அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டைலை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலே போதுமானது. குறிப்பாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். இயற்கையான முறையில் தேங்காய் பர்ஃபி கொடுக்கலாம், கேழ்வரகு அடை கொடுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையான முறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், மோஷன் ப்ராப்ளம் வராது.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R Hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.